இதுல வந்து டுகெதர் லைவ்ல விஜய் இருக்காரு. விஜய் MMS Vijay. இதுக்கு முன்னாடி ஒரு பேர் என்ன, டேவிட் ப்ரோ இருந்தாரு. இருக்கீங்களா? ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது. போயிட்டாரா? போயிட்டாரு, ஓடியே போயிட்டாரு. லைவ் டு போயிட்டாரு, போயிட்டாரு, வெளியில போயிட்டாரு. வணக்கம் விஜய் ப்ரோ, வாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க? அவர் போயிட்டாரு. நீங்க வாங்க சரண், உங்க அப்படியே வாய்ஸ் எடுத்து விடுங்க பாப்போம். நீங்க சொன்ன மாதிரியே கம்யூனிட்டில போட்டு விட்டுருக்கேன். சரண் அண்ணா வணக்கம். பிரதீப் சரண் அண்ணா வர சொல்லு, டுகெதர் லைவ்ல ஜாயின் பண்ணி. அவர் நல்லா
சிஸ்டர், நான் வேணா கட் பண்றேன். எனக்கு என்ன தெரியல, நெட் முடிஞ்சிச்சா என்ன?
ஆமா, உங்க வாய்ஸ் நெட் இல்லையா? கற்பூரம் போல கத்தி கொண்டீங்கன்னா நீங்க அந்த மாதிரி நீட்டா எனக்கு வந்து சொல்லி கொடுத்தீங்க வீடியோ மூலமா. நீங்க சொன்னதை வந்து எல்கேஜி பிள்ளைக்கே புரியும். ஏன் மரமண்டைக்கு ஏறாதா? அவ்வளவு தெளிவா கட்டம் போட்டு விழாவாரியா சொல்லி கொடுத்தீங்க. கவலைப்படாதே, அனைவரும் கருட புராணத்தின்படி. ஏப்பா நான் வர வாய்ப்பில்லை ஆத்தா. விஜய்க்கு வேற இது இல்லையாம்ல, நெட் இல்லையாமே. அவன் விஜயோட வாய்ஸே கேட்க மாட்டேங்குது. பிரதீப் ப்ரோ வாங்க, வணக்கம், எப்படி இருக்கீங்க? நலமா? வீட்டுல மெசேஜ் கமெண்ட்ஸ் காட்ட மாட்டேங்குதா விஜய்? ஹாய்மா, லைக் போட்டாச்சு. தமிழ் நிலா வாங்க. தமிழ் நிலா, உங்க கமெண்ட் படிச்சேன், டக்குன்னு ஓடி போச்சு. வாங்க. குமார் துபாய் சொல்லியிருக்காங்க. தமிழ் நிலா, ஓ ஆமா, sorry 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 for the disturbance. Tamil Nila வாங்க. குமார் ப்ரோ வருக வருக. நலம் நன்னா சொல்றாங்க. தமிழ் நிலா வாங்க, வணக்கம், எப்படி இருக்கீங்க சொல்றாங்க சரண். தமிழ் நிலா வாங்க. உங்க குமார் உங்க பேரு நிர்மலா லைவ்ல பார்த்தது. வராகியம்மன் எது கொடுத்தாலும் சாப்பிடுமா? ஏதாச்சும் லைவ்ல சாப்பிடுதான்னு பார்க்கலாம். அப்படிலாம் சொல்லக்கூடாது, சாமியை கிண்டல் பண்ணக்கூடாது. சரண் வணக்கம், மகிழ்ச்சி நலம் சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து ரோல் ஆயிட்டே இருந்துச்சு குமார் ப்ரோ, அதனாலதான் உங்களோட கமெண்ட்ஸ் வந்து டக்குன்னு ஸ்டெக் ஆயிடுச்சு, அதனாலதான் படிக்கல. நெக்ஸ்ட் கமெண்ட்ஸ் தான் தெரிஞ்சு. உங்க ஐடி நேம் மட்டும் தான் காட்டுச்சு. என்ன விஜய் இருக்கீங்களா இல்லையா? வராகி அம்மன் மட்டும் இருக்காங்க, அவங்க போயிட்டாங்க போல. சாமி படம் மட்டும் தெரியுது. சரண் வணக்கம், நலம் சொல்லிட்டாங்க. அப்படியெல்லாம் சாமிய வந்து சொல்லக்கூடாது, எங்க கன்னத்துல போட்டுக்கோங்க. சொல்லுங்க தமிழ் நிலா, எப்படி இருக்கீங்க? எப்படி போகுது உங்க சேனல்ல? உங்க வீடியோஸ் எல்லாம் நான் நிறைய பார்த்தேன், கமெண்ட்ஸ் போட்டேன், வந்துதா? நோட்டிபிகேஷன் வந்ததா?
நான் பேசுறது ஃபர்ஸ்ட் கேக்குதா இல்லையான்னு தெரியலையே. ராஜி உங்க முகத்தை கொஞ்சம் லைவ்ல காட்டு. ஐயோ ஐயோ, எதுக்குப்பா? ஏப்பா வராகி அம்மன் கோச்சிட்டு ஊரை விட்டு ஓடவா? சும்மா இருங்க அவங்க. அதுக்கெல்லாம் நான் ரிஸ்க் எடுக்க மாட்டேன். ரிஸ்க் எடுக்கிறது நமக்கு ரிஸ்க் எடுக்கிற மாதிரி. எங்க என் முகம் தெரியுதான்னு பாப்போம். ஆஹா, என் முகம் நானும் குளிக்கவே இல்லை. நான் கொடை பிடிச்சிட்டு நிக்கிறேன், மழை பெய்யுது. ஓ, தண்ணி எடுத்துட்டு வந்துட்டீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் நான் எடுத்துக்கிறேன். தண்ணி குடிக்கிற தண்ணி எடுத்துட்டு வர சொன்னேன், கேன் தண்ணி. பேசுறது நல்லா கேட்கிறதுக்கா. நான் இந்த எம்டி கேனை கொடுத்துட்டு காசு கொடுத்துட்டு வரேன். ராஜம்மா பரவாயில்லம்மான்னு சொல்றாங்க. Okay okay, sorry. எப்படி இருக்காங்க நிம்மி சிஸ்டர்? நல்லா இருக்காங்களா? மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மழையிலையும் தண்ணி கேன் கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு எம்டி can கொடுத்துட்டு காசு கொடுத்துட்டு வரேன். என்ன வராகி அம்மன் அப்படியே நிக்கிறாங்க? என்னமோ கமெண்ட்ஸ் போட்டிருக்கே. முகத்தை காட்ட மாட்டேன் காட்ட மாட்டேன் என்று காட்டி விட்டீர்களே, ஐயோ நெஞ்சு பொறுக்கவில்லை. ஏன் என்னாச்சு? சொன்னீங்க, சொன்ன மரியாதைக்கு. கமல் வந்துட்டாரு. கொன்னு கொன்னு கமல் கொன்னு புடுவேன். நீங்க பேசுறது கேக்குது கமல் சொல்லியிருக்காங்க. கமலே கமல்னு சொல்லியிருக்காங்க. உங்க பேரு மகேஷ்.